குரு வந்து எனக்கு யோகாதிபதியா இருக்காரு. நான் வந்து வைத்திருதி நாமயோகத்துல பிறந்திருக்கேன், சூலம் நாமயோகத்துல பிறந்திருக்கேன். குரு உங்களுக்கு நல்ல நிலைமையில வரணும், குரு உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வாங்க. ஏன்னா இந்த வாங்க, உள்ள போய் நம்ம மாமா சித்திரை ரத வல்லப பெருமாளை போய் தரிசிக்கலாம். பெருமாள் இப்போ நம்ம கையில பாருங்க எவ்வளவு ருத்ராட்சம் கிடைச்சிருக்கிறது. நம்முடைய அன்பர்களுக்கெல்லாம் இதை கொடுக்கறோம். உண்மை பெருமாள் கோவில்ல ஒரு குரு பகவான் அப்படிங்கிறது இந்த கோவில்ல மட்டும்தான், வேற எங்கேயும் வரலாம். குருவோடைய நட்சத்திரம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியில பிறந்தவங்க இங்க வரலாம். சித்திரை வரலாம். சித்திரை நட்சத்திரம் இந்த கோயில்களுக்கு சிறப்பான நட்சத்திரமாக சொல்லப்படுகிறது. சுவாமி இங்க வந்து சுவாமி வந்து அபிஷேகம் கிடையாது, தைல காப்பு மட்டும்தான். நீங்க என்னை ஏன் எங்க குருநாதர் இங்க அனுப்பிச்சார் அப்படிங்கிறதுக்கு விடையே எனக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு நான் யோசிச்சு இன்னைக்கு தான் அதை யோசிச்சு முடிச்சேன். இடையில அவர் சொன்னதெல்லாம் நான் பிளைண்டா நம்புவேன்னு வைங்க, நான் எதுவும் கேள்வி அவர்கிட்ட கேட்டதில்லை. இது எல்லாரும் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. சித்திர ரத வல்லப பெருமாள் கோவில்ல பிறக்கும் குருவித்துறை சோழவந்தான், அதாவது மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான் பக்கத்தில் குருவித்துறை அப்படிங்கிற ஊர்ல, அங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் இருக்கு. குரு இருந்த துறை அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து குருவிருந்த துறை அப்படின்னு பேரு. குருவிருந்த துறை அப்படிங்கிறது இதனுடைய பேரு. உள்ள வந்து பெருமாள் கோயில் இருக்கு. ஒரு பெருமாள் கோயில்ல குரு பகவான் இருப்பது அப்படிங்கிறது இந்த கோயில்ல மட்டும்தான், வேற எங்கேயுமே இது கிடையாது. பெருமாள் கோயில்ல வேற எங்கேயுமே குரு இருக்க மாட்டாரு. இந்த கோயில்ல பெருமாள் கிட்ட வந்து குரு தன்னுடைய சாபத்தை நீக்கினதுனால இங்க வந்து குருவுக்கு தனி சன்னதி, பெருமாள் தாயாருக்கு நேர் எதுக்கால குரு பகவான் இருக்காரு. சக்கரத்தாழ்வார் ரெண்டு பேருமே இங்க சுயம்பா இருக்காங்க. பின்னாடி ஒரு நதி ஓடிட்டு இருக்கு. இந்த கோயிலுக்கு வர்றவங்க காலையில் நேரத்துல வந்து இங்க அந்த நதியில குளிச்சுட்டு இங்க வந்து பெருமாளையும் குருவையும் வணங்குறது ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்ப gru peyarchi ஆயிருக்கு. இந்த குரு பயிற்சிக்கு பிறகு பலர் ப கடுமையான மாற்றங்களை சந்திச்சுட்டு இருக்காங்க. நீங்க வந்து மோசமான பலன்களை சந்திக்கிறவங்க, இல்லை இனிமேல் எனக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, சௌபாக்கியம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள். இப்போ சௌபாக்கியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி சுக்கிரன், அவயோகி குரு. வியாக்காதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி சுக்கிரன், அவயோகி குரு. அதே போல சாத்தியம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு யோகாதிபதி சுக்கிரன், அவயோகி குரு. இதில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் யோகாதிபதியாக வருவார், குரு வந்து அவயோகியாக வருவார். ஸோ இவர்களுக்கு இந்த கோவில் ஒரு மிகப்பெரிய ஒரு அருமருந்து தான். ஏன்னா குருவும் சுக்கிரனும் இவங்களுக்கு யோகி அவயோகியாக வந்துடுறாங்க. அப்போது குரு வந்து இங்கே நிச்சயம் நன்மை செய்ய மாட்டார். ஆனால் சுக்கிரன் நன்மை செய்ய பார்ப்பார். ஒருவேளை குருவே போய் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் நின்றாலும், சுக்கிரன் போய் குருவோட நட்சத்திரத்தில் நின்றாலும் நன்மை செய்ய போவதில்லை. அவர்களுக்கு இந்த கோவில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். தனுசு மீனம் இதில் சுக்கிரன் இருக்கிறவங்க, குருவோடைய நட்சத்திரமான புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியில் சுக்கிரன் இருப்பவர்கள், சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் குரு இருப்பவர்கள், குருவும் சுக்கிரனும் ஒன்றாக இருப்பவர்களுக்கு இந்த கோவில் ஒரு அருமருந்து. குருவும் சுக்கிரனும் ஒன்றாக இருந்தால் குழந்தைகளின் வாழ்வில் வளர்ச்சி கண்டிப்பாக பாதித்தே தீரும். என் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சா குருவும் சுக்கிரனும் ஒரே இடத்தில் சமசப்தமாக அமர்ந்திருப்பது இந்த கோவில் தான். சுக்கிராச்சாரியார் தன் மகளுக்காகவும் குரு தன் மகனுக்காகவும் பெருமாளிடம் முறையிட வந்த கோவில். நீங்கள் உங்கள் மகளுக்காக உங்கள் மகனுக்காக நீங்கள் போய் ஏதாவது முறையிடணும்னா இங்கே போய் முறையிடுங்க. உங்கள் வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். தயவு செய்து இந்த கோயிலுக்கு ஒரு முறை வாங்க. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். ஏன்னா இங்கே வந்து குரு தன்னுடைய சாபத்தை நிவர்த்தி செய்த இடம். அதனால குரு வந்து இப்போ எனக்கு பாதகமான இடத்துக்கு வந்திருக்காரு, மூணாறு எட்டு பன்னெண்டுக்கு வந்திருக்காரு, குரு வந்து எனக்கு அவயோகியா இருக்காரு, குரு வந்து எனக்கு சூன்யாதிபதியா இருக்காரு அப்படிங்கிறவங்க, குரு முடங்குறவங்க. ஏற்கனவே நம்ம குரு முடக்கத்துக்கு நிறைய கோயில்லாம் கொடுத்துருப்போம். அந்த மாதிரி குரு முடக்கத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், இன்னும் கொஞ்சம் சரியான இன்னும் கொஞ்சம் நல்ல பலன்களை எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிறவங்க. ஸோ நம்ம வந்து வெவ்வேறு கோயில்கள் உங்களுக்கு கொடுத்துருந்தாலும் நான் யாருக்குமே குருவித்துறை கோயில் வந்து ஸ்பெசிஃபிக்காக பெருசு பெருசாக யாருக்கும் கொடுத்துருக்க மாட்டேன். குரு உங்களுக்கு நல்ல நிலைமையில வரணும், குரு உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வாங்க. ஏன்னா இந்த கோயிலுக்கு அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் வர முடியறதில்ல. நானே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்துட்டு போனது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன். வாங்க கோயிலுக்குள்ளே போவோம். இன்னும் பல மாற்றங்களை நம்ம சந்திக்க இருக்கிறோம். குரு எல்லோருக்கும் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு நன்மையே செய்வார்னு நான் என்பெருமான் சொக்கநாதனை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வாங்க உள்ளே போய் நம்ம மாமா சித்திரை ரத வல்லவ பெருமாளை போய் தரிசிக்கலாம். பெருமாள் கோவிலில் ருத்ராட்ச மரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிசயம்தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ருத்ராட்ச மரத்துக்கு கீழே தான் நிற்கிறோம். நீங்கள் கோயிலுக்குள்ளே வரும் பொழுது ரைட் ஹேண்ட் சைடில் இடது பக்கம் இங்கே ஒரு மோட்டார் ரூம் மாதிரி இருக்குது. அது பக்கத்தில் ருத்ராட்ச மரம் இருக்கிறது. ஸோ நம்ம கையில் பாருங்கள் எவ்வளவு ருத்ராட்சம் கிடைச்சிருக்கிறது. நம்முடைய அன்பர்களுக்கெல்லாம் இதை கொடுக்குறோம். உண்மையிலேயே ஒரு மரத்திலிருந்து நான் ருத்ராட்சத்தை கையில் எடுத்தது அப்படிங்கிறது இங்கே தான். நம்ம வந்து எவ்வளவோ வெளியிலேருந்து வாங்கினாலும் பழமையான எத்தனை விஷயங்கள் பண்ணாலும் நேரடியாக இன்றைக்கி நம்ம இந்த மரத்திலிருந்தே எடுத்த ருத்ராட்சம் உண்மையிலேயே பெருமாள் கோவிலில் இது ஒரு மிகப்பெரிய அதிசயமே. அன்பர்களே, நர்தன வல்லபேஸ்வரர் கோவிலில் ஸ்தல விருட்சம் மாமரத்தடியில் உட்காந்துருக்கோம். மாமரம் தாயார் சன்னதிக்கு நேராக வில்வ மரம், ருத்ராட்ச மரம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. குருவிருந்த துறை குருவித்துறை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பெருமையாக இருக்கிறது அப்படிங்கிறதுனா, நேராக இங்கே உள்ள வந்தோம், பெருமாளை சேவிச்சோம், தாயாரை சேவிச்சோம், வெளியில வந்து குரு பகவானை சேவிச்சுட்டு வந்தோம். இங்கே வந்து வர்றவங்க மதுரை மாவட்டத்திலிருந்து நேராக மதுரையிலேருந்து சோழவந்தான், சோழவந்தான்லேருந்து குருவித்துறை, குருவித்துறையிலேருந்து இங்கே வரணும். இதில் வந்து இந்த வீடியோ வாயிலாக நான் அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஏன்னா குருவித்துறை வரைக்கும் தான் பேருந்து வசதி இருக்கிறது. அதன் பிறகு இங்கே ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்து பேருந்து வசதியே இல்லை. ரொம்ப மக்கள் வந்து ரொம்ப அவதிப்படுறாங்க. அதனால் பேருந்து முதல்ல இருந்தது, இப்போ இடையில இந்த கொரோனா டயத்தில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கிறதுனால பேருந்து இப்போ வர்றதில்லை. பேருந்து வந்தால் இன்னும் மக்கள் நிறைய பேர் வர்றதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நீங்கள் வந்து குருவுக்கு உண்டான ஸ்தலங்களில் பெருமாள் கோவிலில் ஒரு குரு பகவான் அப்படிங்கிறது இந்த கோவிலில் மட்டும்தான், வேற எங்கேயுமே கிடையாது. இது இந்த மாதிரி ஒரு அமைப்பு நான் பார்த்த வியந்த ஒரு அமைப்பு என்னன்னா, ருத்ராட்ச மரமும் வில்வ மரமும் ஒரே கோவில்ல, அதுவும் பெருமாள் கோவில்ல இருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே எப்படி சொல்றது, ஆச்சரியங்களில் ஆச்சரியம். இரண்டு ருத்ராட்ச மரம் இருக்கிறது. நம்ம ருத்ராட்ச மரத்தெல்லாம் போய் ருத்ராட்சம் எடுத்துட்டு வந்தோம். நீங்க வாய்ப்பு இருக்கும்போது இங்க வாங்க. குரு பயிற்சி ஆகி இருக்கிறது. இதுல வந்து குரு வந்து எனக்கு யோகாதிபதியாக இருக்கிறார் அப்படின்னா இன்னும் யோகத்தை பெருக்குவதற்காக நீங்க இங்க வரலாம். குருவோடைய natchathiram புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியில பிறந்தவங்க இங்க வரலாம். சித்திரை natchathiram இந்த கோயில்களுக்கு சிறப்பான நட்சத்திரமாக சொல்லப்படுகிறது. சுவாமி பேரு சித்திரை ரத வல்லப பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திர சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சுவாமிக்கு ரொம்ப விசேஷம். இங்க வந்து சுவாமி வந்து அபிஷேகம் கிடையாது, தைல காப்பு மட்டும்தான். நீங்க வந்து சித்திரை நட்சத்திரத்துல மிருக சீரிசம், சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இங்க வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல குரு வந்து எனக்கு அவயோகியா இருக்கார், குரு வந்து எனக்கு சூன்ய அதிபதியா இருக்கார், குரு எனக்கு முடக்கா இருக்கார். குரு முடங்கினவங்க இந்த கோயிலுக்கு வாங்க. ஏன்னா எனக்கு முத முதல்ல குருநாதர் இந்த கோயில் தான் கொடுத்தார். நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்த முதல் கோவில் அப்படி எனக்கு mudakku கோயில் இது இல்லை, ஆனா எனக்கு முத முதல்ல ஒரு போயிட்டு வர சொன்ன கோவில் இதுதான். குரு வந்து எனக்கு லக்னத்துக்கு எட்டுல ரோகிணியில் இருப்பார். இப்ப பாருங்க, கரெக்டா குரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை ரோகிணிக்கு வருவார். இப்ப குரு ரிஷபத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்துட்டு போனது. அதன் பிறகு நான் முயற்சி பண்ணி கிட்டத்தட்ட நான் இதுல ராமேஸ்வரம் எத்தனையோ முறை போயிருக்கேன், வந்திருக்கேன். ஆனா ஒவ்வொரு முறையும் வரலாம்னு நினைப்பேன். ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலை வர முடியாது. ஆனா இன்னைக்கு இந்த கோயில் குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம், குரு ரிஷபத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு இந்த கோயிலுக்கு விசாக natchathiram, வைகாசி விசாகத்துல இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போல இங்க இருக்கக்கூடிய பட்டாச்சாரியர்களுடைய அன்பு, அவங்க அந்த கோயிலை பத்தி எடுத்துரைக்கக்கூடிய விதம் மிக ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. இந்த கோயிலுக்கு வரும்பொழுது இங்க தேவைப்படுற எல்லா பொருளும் கோயிலே கிடைக்குது. நீங்க எந்த சன்னதிக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்ற கடை கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்கு. அதனால் நீங்க எதுவும் சிரமப்பட்டு எதுவும் வாங்கிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. இங்க வந்து பின்னாடி வந்து நதி ஓடிக்கிட்டு இருக்கு. காலையில வந்து அந்த நதியில குளிச்சுட்டு உள்ள வந்து பெருமாளை சாமி கும்பிட்டு தாயாரை சேவிச்சுட்டு போய் குரு பகவானை வணங்குவது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். குரு பகவான் புத்திரகாரகன். குரு வந்து வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்களை அருள்வதற்கான ஒரு கிரகம் அப்படின்னா குரு தான். இல்லை என்னன்னா குருவும் சுக்கிரனும் சேருகிற ஸ்தலம் இந்த ஸ்தலம். அதுதான் விஷயமே. ஏன்னா என்னை ஏன் என் குருநாதர் இங்கே அனுப்பிச்சார் அப்படிங்கிறதுக்கு விடையே எனக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு நான் யோசிச்சு இன்னைக்கு தான் அதை யோசிச்சு முடித்தேன். இடையில அவர் சொன்னதெல்லாம் நான் பிளைண்டாக நம்புவேன்னு வைங்க, நான் எதுவும் கேள்வி அவர்கிட்ட கேட்டதில்லை, இது எல்லாருக்குமே தெரியும். சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருப்பவர்களுக்கு இந்த கோவில் ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா குருவும் சுக்கிரனும், சுக்கிரன் வந்து இங்க பெருமாள், சுக்கராச்சாரியாரும் குரு பகவானும் ஒரே சன்னதிக்குள்ள இருப்பது இந்த கோயில்ல தான். இதுல வந்து குரு சன்னதியில சுக்கராச்சாரியாரும் குரு பகவானும் சுயம்புவாக ஒன்றாகவே இருக்கிறார்கள். நீங்க வந்து ஆஹ் இதுல ரிஷபத்துல குரு இருக்கிறவங்க, அதே போல துலாமில் குரு இருப்பவர்களுக்கு இந்த கோவில் கிடைக்கப்பெறாத ஒரு வரப்பிரசாதம். வாழ்க்கையில மதுரை தானே, ஒரு முறை வந்துட்டு போங்களேன். எவ்வளோ பேர் மீனாட்சி கோயிலுக்கு வர்றோம், அழகரை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்திருப்பீங்க. இப்படி ஒரு கோயில் இருக்கிறதே பல பேர்த்துக்கு தெரியல, அதுதான் விஷயம். இந்த கோயிலுக்கு வாழ்க்கையில ஒரு முறை வந்து கால் எடுத்து வச்சு பாருங்க, ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில இருக்கும். ஏன்னா அந்த மாற்றத்தை நான் அனுபவிச்சிருக்கேன். நான் வந்து முத முதல்ல அந்த கோயிலில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பேருந்து வசதி இல்லாதப்ப தான் நான் இங்கே வந்தேன். அப்போ வந்து குருவித்துறையிலேருந்து இறங்கி நடந்து வந்து ரெண்டு கிலோமீட்டர் வந்து இந்த நதியில குளிச்சுட்டு பெருமாளை சேவிச்சுட்டு தாயாரை சேவிச்சுட்டு குரு பகவானை சேவிச்சுட்டு போனோம். இன்னைக்கு வாழ்க்கையில இவ்வளோ ஒரு புகழுக்கும் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கும் நம்மளை இறைவன் கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னா எம்பெருமானின் கருணை தான். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. அன்னைக்கு வந்து நான் முத முதல்ல தென்னரசா வந்தேன், திரும்ப ரிஷபானந்தரா வந்தது இந்த முறை தான். ஏன்னா அப்போ என் குருநாதர் எனக்கு பேர் மாத்தலை. அப்பதான் அவருக்கு நான் முத முதல்ல ஜோதிடம் கத்துக்கிறதுக்காக அவர்கிட்ட போறேன். அப்போ அவர் எனக்கு எழுதி கொடுத்த கோவிலில் பதினாலு கோவில் எனக்கு கொடுத்தாரு. அதில் வந்து என்னை ஃபர்ஸ்ட் போயிட்டு வர சொன்ன கோயில் இதுதான். அதனால அரசாங்கத்துக்கு வந்து பேருந்து வசதி ஏற்படுத்தணும் அப்படின்னு அதை இந்த வீடியோ வாயிலா கேட்டுக்கிறேன். வியாழக்கிழமை ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இங்கே வரலாம், சித்திரை நட்சத்திரத்தில் வரலாம், உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் வரலாம். இதில் வந்து அன்னதானம் செய்வதற்கு இதுக்கு வந்து சித்திரை நட்சத்திரத்தன்னைக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு நானூறு ரூபாய் கட்டணமாக வாங்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து முதல்ல புக் பண்ணுறனாலும் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து நம்ம பட்டாச்சாரியர்களுடைய நம்பரை கொடுத்துருக்கோம். நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள கூப்பிட்டுக்கலாம். கோவிலில் உள்ளே இருக்கும்போது இந்த கோயிலில் டவர் கிடைக்காததுனால நீங்கள் வந்து காலையில் ஒரு ஏழு மணிக்கு முன்பாகவே அவங்களுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணிடுங்க. இங்கே வந்து காலையிலையும் பெருமாளுக்கு வந்து ச வெண்பொங்கல் தான் நெய்வேத்தியம், மாலையிலையும் பெருமாளுக்கு வெண்பொங்கல் தான் நெய்வேத்தியம். நெய்வேத்தியத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன வேணாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த கோவிலில் நெய் தீபம் போடுவது சிறப்பு. நெய் வாங்கி கொடுக்கலாம், பாசி பருப்பு வாங்கி கொடுக்கலாம், பச்சரிசி வெல்லம் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் அந்த வேதிபாதம் வரியான் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு நம்ம வந்து இந்த வெல்லம் பச்சரிசி வாங்கி கொடுக்கறத சொல்லுவோம். அது வந்து இந்த பெருமாளுக்கு கொடுப்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ரிஷபத்திற்கு குரு வருகிறார். இந்த இந்த முறை ரிஷபத்திற்கு குரு வந்திருக்கிறார். எனக்கு வந்து குரு வந்து நல்ல பலனை கொடுக்கல, எனக்கு வந்து அப்படி சொல்லிட்டாங்க, நான் போய் ஜாதகரை போய் பார்த்தேன் இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு யாராக இருந்தாலும் சரி, இந்த கோவில் ஒரு முறை கால் எடுத்து வைங்க, உங்கள் வாழ்க்கை நிச்சயம் மாறும். உங்க சுக்கிர பகவான் நல்ல பொருளாதாரத்தோடு, குரு பகவான் உங்களை நல்ல மனமகிழ்ச்சியோடு வைத்திருப்பார். குருவும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்த தலம் குருவிருந்த துறை குருவித்துறை.
குரு பகவானுடைய சன்னதியில் பட்டாச்சாரியார் ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து அந்த கோயிலோட ஸ்தல பெருமை, பின்னாடி ஓடிட்டு இருக்கிற நதியை பற்றி ஐயா அவர்கள் விளக்கமாக சொல்லுவாங்க. சொல்லுங்க சார்.
வைகை நதி தான் பின்னாடி ஓடுறது. நதிக்கரையில் சக்கரத்தாழ்வார் வந்து பெருமாளை நோக்கி தவம் இருக்கிறதுக்காக குருபகவானை கூப்பிட்டு வந்து இங்கே உட்கார வைக்கிறாரு. இது நதிக்கரை தான். இந்த இந்த இப்போ இருக்கிற இடம் வந்து நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணிட்டோம், அவ்வளோதான்.
ம்
நதி கரையில் உட்கார்ந்துருந்தவர் தான் அவர். இவ்வளோ தூரம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கு. இது வந்து இங்கே உள்ள ரொம்ப பழமை வாய்ந்தது. மகாபாரதத்துக்கு முந்தி உண்மையில் நடந்த சம்பவம் உள்ள இடம் இது. குருபகவானுடைய பையன் வந்து, அதாவது குருபகவானை போய் தேவர்கள் பூரா இந்த மித்தி மந்திரத்தை, அந்த இறந்தால் உயிர்ப்பிக்கும் மந்திரத்தை கத்துக்கிறவர் சொல்றாரு. இனிமே நான் போய் யார்ட்டையும், அது ஒன்றும் சுக்கராச்சாரியர் தான் தெரியும், இனிமே நான் போய் கத்துக்கிற முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப தான் பையன் வந்து குருபகவான் பையன், நான் வேணா போய் கத்துக்கிட்டு வருவான்னு சொல்றாப்புல. அவன் குருபகவான் பையன் வந்து அசுர லோகத்துக்கு போய் சுக்கராச்சாரியர்கிட்ட கத்துக்கிறதுக்காக போறான். ஆனா அவர் போக முன்னாடியே அசுரர்களுக்கு அது தெரிஞ்சு போகுது, சுக்கராச்சாரியாருக்கும் தெரிஞ்சிருது இவன் இந்த மந்திரம் கத்துக்க தான் வந்திருக்கான்னு. ஆனா அவன் போகும்போதே அவ பொண்ணு வந்து சுக்கராச்சாரியோட பொண்ணு இவனை பார்த்து அந்த காலத்துல உள்ள கண்டதும் காதல் அந்த இதுல வந்து நோக்கினோடனே அவளை பா விரும்ப ஆரம்பிச்சிடா. இது பண்ணி அன்னைக்கு சாயந்தரமே இவர் வந்து போனவுடனே அசுரர்கள் வந்து அவனை கொன்று காட்டுக்குள்ள போட்டுறாங்க. கொன்று போட்ட உடனே அப்போ வந்து சாயந்தரம் இவ கேட்குறா, எங்க கசனை காணோம்னு. கசன் எங்கேன்னு சொன்ன உடனே கசனை தே பார்ப்பாரு, திருஷ்டியில பார்த்தோன்னா அவனை கொன்று போட்டுருவாங்க. மந்திரத்தை சொல்லி உயிர்ப்பிச்சு வர வச்சிருவாரு. அந்த மாதிரி உயிர்ப்பிச்சு வந்தோடனே திருப்பி மறுநாள் நினைச்சுவாங்க, இவனை கொன்று மறுபடியும் ஓணானுக்கு பலி கொடுத்துருவாங்க. ஓணானு தின்னோடனே மறுநாள் சாயந்தரமா அவ கேட்பான். கேட்டவுடனே அப்போ ஓணான் வயிற்றுல இருந்தோடனே மறுபடியும் மந்திரத்தை சொல்லி இதை சொன்னோடனே அவ உயிர்ப்பிச்சு மறுபடியும் வெளியே வந்துடுவான். மூணாவது நாள் எப்படி செஞ்சாலும் இந்த ஆள் இந்த மாதிரி பண்ணிடுறாரு, உயிர்ப்பிக்க வச்சுறாருன்ட்டு உடனே இவனை கொன்று இவனை எரிச்சு அந்த சாம்பலை சுக்கராச்சாரியார் சாப்பிட்ற பானத்துல கொடுத்துருவாங்க. இவர் சாப்பிட்டுருவாரு. சாப்பிட்ட பிறகு அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து அவள் மறுபடியும் கேட்பான், எங்கே கசன்? அப்பா தான் வயிற்றுக்குள்ளே இருப்பான். இருந்தவுடனே அப்போ என்ன செய்யறது அப்படின்ட்டு தான் வயிற்றுக்குள்ளேயே வச்சு அவனுக்கு அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணி, நீ வெளியே வந்து எனக்கு அந்த மந்திரத்தை சொல்லி என்னைய உயிர்ப்பிச்சிரு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அவன் வந்து வா வெளில வந்து மந்திரத்தை உயிர்ப்பிச்சுட்டு, சரி நான் வந்து இந்த மந்திரம் கற்றுக்கத்தான் நான் கிளம்புறேன் அப்படின்னு அவன் கிளம்புவான். அப்போ ரெண்டு பேருமே அப்பாவும் பொண்ணுமே சொல்லுவாங்க, நீ வந்து மந்திரம் கற்றுக்க வந்த, ஆனால் என் பொண்ணை கூட்டிகிட்டு போ அப்படின்னு இவர் சொல்லுவார். அவன் வந்து சொல்லுவான், இல்லை நான் நேற்று வரைக்கும் கூட்டிகிட்டு போகலாம், இன்னைக்கு நான் உங்கள் வயிற்றுலேருந்து வெளியே வந்திருக்கேன், நீங்கள் அவள் வந்து எனக்கு சகோதரி முறை, நான் கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லுவாப்புல. அப்போ ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்கனால அந்த சண்டைகள் வலுக்கும். குருவன் பையனுக்கும் சுக்கராச்சாரியார் பொண்ணுக்கும் சண்டை வலுத்தவுடனே அவன் என்ன செய்வான்னா இவனுக்கு சாபம் கொடுத்துருவான். நீ எங்கள் அப்பாட்ட கற்றுக்கிட்ட மந்திரம் உனக்கு மறந்துடும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுப்பான். சாபம் கொடுத்தோடனே இவன் வந்து, நீ என்னதான் பிராமணத்தியா இருந்தாலும் உன்னை வந்து ஒரு இவன் தான் சத்திரியன் தான் கல்யாணம் பண்ணிக்குவான், ஆனா அவன் உன் கூட வாழ மாட்டான் அப்படின்னு சாபம் கொடுத்துருவான். அவளுக்கு உடனே ரொம்ப கோபம் வந்துடும். நம்ம வந்து மந்திரத்தை தான் சொன்னேன், இவன் தன் வாழ்க்கையில விளையாடுறானே அப்படின்ட்டு இவன் நினைச்சா சுக்கராச்சாரியோட உதவியோட மந்திர கட்டு கட்டி மந்திர இது அவளை அவனை வச்சிருவாப்புல. இது குருபவனுக்கு தெரிஞ்சிருது. குருபவன் அதை பத்தி எப்படி இந்த மந்திரக்கட்டை அவுக்கிறது அப்படின்ட்டு நாரதர்கிட்ட போய் கேட்பாப்புல. நாரதர் எப்பவுமே வில்லங்கமா பதில் சொல்றவர். இதுல வந்து நீ சக்கரத்தார சக்கரத்தாழ்வாரால தான் இந்த இதை அவுக்க முடியும், நீ சக்கரத்தாழ்வாரை நோக்கி இது பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சக்கரத்தாழ்வாரை நோக்கி இதெல்லாம் பண்ண உடனே சக்கரத்தாழ்வார் வந்து நான் பெருமாளுடைய ஒரு ஆயுதம் தான், அவர் சொல்லாமல் நான் எந்த காரியமும் செய்ய முடியாது, நீ வா பெருமாளை நோக்கி தவம் இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நதிக்கரைக்கு கூட்டிட்டு வர்றாரு. இந்த நதிக்கரை எப்படின்னா, எப்படி குருவும் வாயுவும் பெருமாளை தூக்கிட்டு வரும்போது பார்வதி சிவன் குளிச்சுட்டு வந்து அந்த இடம் சுத்தமா இருந்ததுனால அந்த இடத்துல குருவாயூரை பிரதிஷ்டை பண்ணதுனால அதே மாதிரி இது இந்த தாயார் இங்கே ஏற்கனவே இங்கே தாயார் இருக்கா. இது செண்பக மர காடு, செண்பவழி தாயார் உள்ள இது காடு. கொஞ்சம் அந்த காட்டுல இருந்தோம்னா அந்த தாயாருக்கே செண்பகவழி தாயார்னா பேரு. இங்கே செண்பக மரம் தான் இருந்துச்சு, எல்லா மரமும் அழிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் ஒரு ரெண்டு மரத்தை உருவாக்கியிருக்கோம் இந்த கோயிலுக்குள்ள செண்பக மரத்தை. இப்போ குருவி அது பெருமாளே சொல்ற இது அது.
அதாவது குரு விருந்த துறை குருவித்துறை. ஆ,
இது என்ன செய்வாப்புல, இவங்க வந்து இங்க உட்கார வச்சுறாரு. குரு இருந்தோடனே சக்கரத்தாளுடைய natchathiram சித்திரை, பெருமாள் காட்சி கொடுக்கறது சித்திரை நட்சத்திரத்துல, சித்திரை ரதத்துல, சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பெருமாள் வந்து குருபகவான் காட்சி கொடுக்குறாரு. பெருமாள் காட்சி கொடுத்து நீ இந்த நீ அமர்ந்த துறை குரு அமர்ந்த துறைன்னு பேரா இருக்கட்டும், நீ இங்கேயே இருந்து வரும் பக்தர்களுக்கு அருளாசி பண்ணணும்னு குருவை சொல்றாரு. அப்ப குரு பகவான் அப்படி என்ன தேடி வரும் பக்தர்களுக்கு நான் அருளாசி பண்ணும்போது நீங்களும் இங்கேயே இருந்து அருளாசி பண்ணுங்கள். பெருமாளை இவர் தான் பிடிச்சி வச்சுறாரு, இங்கே இருக்க வச்சுறாரு. பெருமாள் இங்க இருந்து பெருமாள் வந்து அதனால இங்க இருந்து அவர் காட்சி கொடுக்குறாரு. சித்திரத்துக்கு நம்ம நீங்க கும்பகோணம் சைடு போனீங்கன்னா இருபத்தாறு நட்சத்திரத்துக்கும் இது சொல்லிடுவாங்க. இருபத்தேழாறு நட்சத்திரம் சித்திரைக்கு மட்டும் நீங்க மதுரை குருவித்துறை போயிருங்க. சித்திரை நட்சத்திரத்துக்குள்ள பெருமாள் இவர் தான். பெருமாள் எட்டு அடி உயரம், சந்தன மரத்தால் ஆனவர், தைல காப்பு மட்டும்தான், அபிஷேகம் எல்லாம் இல்லை, உற்சவருக்கு தான் அபிஷேகம். இன்னும் கூட இன்னொன்னா ஒரு இங்கே உள்ள ராமரை திருப்பதி கொண்டு போய் வச்சிருக்காங்க. அந்த காலத்துல அந்த முகலாயர் படையெடுப்பு பயந்து கொட்டி வச்சதுல அப்ப வச்சு அங்கேயே இருக்கு. அந்த இன்னைக்கு வரைக்கும் அந்த சன்னை திருப்பதி சன்னதியில வந்து குருவித்துறை ராமர்னே பேர் போட்டே வச்சிருக்காங்க. நம்ம போனாலும் அது குருவித்துறை ராமர்னே பார்க்கலாம். குரு இங்கே அமர்ந்து சுயம்பா இருக்கிறதுனால சக்கரத்தாழ்வார் வந்து கற்ப விருட்சம். கிட்டத்தட்ட யார் என்ன கேட்டு வந்தாலும் சரி, அது எனக்கு கண் கூட தெரியுது, நேச்சரா நிவர்த்தி ஆகிட்டு தான் இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வாங்க. ஸ்க்ரீனில் வந்து கோயிலோட ஃபோன் நம்பர் கொடுத்துட்றோம். வாய்ப்பு இருக்கிறவங்க ஃபோன் பண்ணிட்டு இந்த கோயிலுக்கு வாங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய கோவிலில் இந்த கோவில் ஒரு முக்கியமான ஒரு கோவிலாக இருக்கும். வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.